எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்கு, 18 விழுக்காடுங்கிறீங்க. முதல்ல எஸ்டிக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் இருக்கா? சாதி சான்றிதழ் இருக்கா? ஆதி தமிழ் குடி குறவருக்கு இருளருக்கு சாதி சான்றிதழ் இருக்கா? இல்ல. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இல்லாம போராடும் போது இங்கிருந்து நான் வண்டி எடுத்துட்டு போய் இந்த மக்களோட உட்கார்ந்து பள்ளிக்கூடத்தை விட்டு கர்ப்பிணி பெண்கள் வேலைக்கு போகாம அந்த குறவர் குடி மக்கள் உட்கார்ந்து போராட அவங்களோட உட்கார்ந்து போராடி 3000 பேருக்கு சாதி சான்றிதழை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்றால் அப்ப எந்த நிலைமையில் அவன் மக்கள் இருக்கான்? சாதி சான்றிதழ் இல்லாமல் என்ன சலுகையை பெற முடியும்? ரேஷன் அரிசி போடுறான், சரிதான், ரேஷன் கார்டு தானே வாங்க முடியும், கார்டே இல்லையே. அந்த மக்களின் வலியை நீங்க அது பார்த்தாதான் தெரியும், அனுபவிச்சாலும் தானே தெரியும். நமக்கு எல்லாமே செய்தி தான். விவசாயி செத்தாலும் செய்தி தான், நமக்கு மீனவன் செத்தாலும் செய்தி தான், எல்லாமே நமக்கு.